அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ்க் குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா,
திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாரில் அமைந்துள்ள ராஜா நந்திவர்மன் கலைக்கல்லூரியில் சமீபத்தில் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த ஐயா முனைவர் வி முத்து அவர்களுக்கு பாராட்டு விழாவும், இலங்கை கவிஞர் எழுத்தாளர் தனரஜீவன் எழுதிய கள்ளச்சிரிப்பு களவாணி பாடல் வெளியீடும் இந்த தொகுப்பில் காணப்போகிறோம். உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் மீது வந்து புதுவை தமிழ்ச்சங்க தலைவருக்கு வந்து பெரும் பற்று உண்டு. அந்த வகையில் வந்து அதே மாதிரி வந்து புதுவை தமிழ்ச்சங்கம்ன்றது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழ்ச்சங்கம், தமிழ் அமைப்பு, தமிழ் பற்றாளர்கள் இவங்க பெரும்பான்மையான ஆட்களுக்கு வந்து புதுவை தமிழ்ச்சங்கம் வந்து தெரியும்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு வந்து புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தற்போதைய தலைவராக இருக்கிற ஐயா முனைவர் வி முத்து அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து ஆண்டு கால தமிழ்ச்சங்க தலைவராக இருந்து தமிழ் பணியாற்றிட்டு இருக்கார். அதன் மூலம் அதை விட முக்கியம் என்னென்னா வந்து உலகத்திலேருந்து எந்த தமிழ் அறிஞர்களோ தமிழ் ஆர்வலர்களோ இந்தியாவுக்கு, அதுவும் குறிப்பாக புதுவைக்கு வந்தாருனாக்கா புதுவை தமிழ்ச்சங்கம் மூலியமாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு செய்து பெருமைப்படுத்தி அனுப்புகிறத வந்து அவர் வந்து வழக்கமாக வச்சுருக்கிறாரு. அதுபோல் வந்து அயல்நாட்டு கவிஞர்களோ எழுத்தாளர்களோ ஏதாவது வந்து புதுவையில் வந்து நம்மளுடைய பாடல்களோ கவிதை தொகுப்போ ஏதோ வந்து வெளியிடணுன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி வந்து முக்கியமான ஆட்களெல்லாம் வந்து அவர் வந்து ஒருங்கிணைச்சி கொடுத்து அவங்கள பெருமைப்படுற மாதிரி செய்கிறது வந்து வழக்கமாக வச்சுருக்காரு. அந்த மாதிரி தான் வந்து இலங்கை எழுத்தாளர் தனரஜீவன் அவர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு பாடல் வந்து அவரது நல்ல பிரபலமாச்சு. இந்த சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவான்ற ஒரு பாடல். அதுக்கு அப்புறம் வந்து விஜய்க்காக தமிழக வெற்றி கழகம் தொடங்கின அந்த மாநாட்டு சமயத்தில் வந்து தனரஜீவன் வந்து விஜய்க்காக ஒரு பாடல் எழுதியிருந்தாப்புல. அந்த பாடலும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து விஜய் ரசிகர்கள், அடுத்தது அந்த தமிழக வெற்றி கழக அமைப்பாளர்கள் மத்தியில் வந்து பாடல் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுச்சு. அப் அப்பேற்பட்ட தனரஜீவன் வந்து நமது புதுவை தமிழ்ச்சங்கம் மூலிமா வந்து தனது அடுத்த பாடலை வந்து வெளியிடணும்னு விருப்பப்பட்டு கேட்டிருந்தாப்புல. அந்த செய்தி வந்து தமிழ்ச்சங்க தலைவர் வந்து பெருமையோடு ஏற்றுக்கிட்டார். ஆனால் இப்போ புதுவை தமிழ்ச்சங்கம் பொங்கல் வந்து மிக சிறப்பாக கொண்டாடி தமிழர் திருநாளை வந்து அனைவருக்கும் கொண்டாடி மகிழ்ந்தோம். அந்த சமயத்தில் வந்து செய்யலான்ட்டு வந்து பார்க்கும்போது வந்து தனரஜீவன் வந்து நேரம் வந்து குறுகிய காலமாக இருக்கிறதுனால வந்து வேறு தேதி ஏதாச்சும் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ஜனவரி இருபத்தி ஆறாந்தேதி சுதந்திர தினத்தில் வந்து ஒரு விழா இருக்குது, அதில் வேணால் வச்சுக்கலான்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிவிட்டு அதில் வச்சோம். அதில் தான் வந்து இந்த தனரஜீவனுடைய பாடலான இந்த கள்ளச்சிரிப்பு களவாணி பாடல் வெளியீட்டு விழா வந்து நமது தெள்ளாரில் இருக்க ராஜா நந்திவர்மன் கலைக்கல்லூரியில் வந்து பெரு பெருமைக்குரிய எங்கள் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் வந்து அந்த விழா வந்து அருமையாக செய்தார். அதான் சொன்ன மாதிரி வந்து உலகெங்கும் வாழும் தமிழர்கள் வந்து எந்த ஒரு உதவி அப்படின்னாலும் வந்து செய்வார். அந்த வகையில் வந்து ஒரு திறமையான ஒரு எழுத்தாளர், இயக்குனர் தனரஜீவன். அவருடைய முதல் வெளியீட்டு விழா வந்து இந்த நம்ம தமிழகத்தில், அதுவும் வந்து தெள்ளாரில் நடக்குதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பாடல் வெளியீட்டு விழா வந்து மிகவும் பிரம்மாண்டமாக தெள்ளாரில் இருக்க ராஜா நந்திவர்மன் கலைக்கல்லூரியில் வந்து நடந்துச்சு. அந்த கல்லூரியில் முன்னதாக புதுவை தமிழ்ச்சங்க தலைவருக்கு வந்து அந்த கல்லூரியில் வந்து ஒரு பாராட்டு விழா ஒன்று நடைபெற்றது. அதாவது வந்து தொடர்ச்சியாக வந்து நாற்பது வருஷம் வந்து தேசிய கொடியை வந்து அவர் வந்து ஏற்றியிருந்தார். அதுக்காக வந்து அங்கே இருக்கிற ரா தெள்ளாறு பொதுமக்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள், புதுவை தமிழ்ச்சங்க நிர்வாகிகள், ஆசிரியர் மட் மற்றும் நண்பர்கள்னுட்டு அனைவரும் சேர்ந்து வந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. அந்த பாராட்டு விழாவில் வந்து இந்த பாடல் வெளியீட்டு விழா நடந்தது. இந்த பாடல் வெளியீட்டு விழாவுக்கு வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்க டனிஷும் வந்திருந்தாப்புல. அதுபோல் வந்து தனரஜீவன் வந்து வாழ்த்துரை வந்து வழங்கி பேசியிருந்தாப்புல. அதாவது புதுவை தமிழ்ச்சங்க தலைவருடைய சேவைகளை வந்து பாராட்டி பேசியிருந்தாப்புல. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக வந்து நாற்பது வருஷம் கொடியேற்று ஏற்றிருந்த அந்த விஷயத்தை பேசும்போது வந்து ஈழத்தில் வந்து தலைவர் பிரபாகரன் வந்து கொடி சம்மந்தப்பட்ட அந்த இதில் வந்து கொடியை வந்து எப்படி பாதுகாப்போடு வந்து கொடியை போற்றி வணங்கு வணங்கி உயிரை விட வந்து கொடியை வந்து எப்படி வந்து அவங்க வந்து முன்னுரிமை கொடுப்பாங்கன்ற அந்த ஒரு தகவலையும் வந்து மேடையில் வந்து பேசியிருந்தாப்புல தனரஜீவன். அது கேட்கறதுக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக அமைஞ்சிது. அந்த காணொலியை பின்னாடி ஒளிபரப்பு செய்கிறோம். அது முழுமையாக நீங்களும் கேட்டு மகிழுங்க. அதுபோல் வந்து தமிழன் தமிழ் மீது பற்று கொண்ட யாராக இருந்தாலும் வந்து எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் எந்த நேரமும் புதுவை தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது அதை செய்து கொடுக்கறதுக்கு நம்ம தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முனைவர் வி முத்து அவர்கள் வந்து எப்போவுமே தயாராக தான் இருக்கிறாரு. அவருடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு வந்து புதுவை தமிழ்ச்சங்கம் வந்து கை கொடுக்க காத்திருக்கு. அது மாதிரி தான் ஒரு திறமையான ஒரு எழுத்தாளர் வந்து நமது புதுவை தமிழ்ச்சங்கம் மூலிமா வந்து மொத மொத வந்து வெளியிட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
இருந்து இன்று இந்த இடத்திலே வந்து சேர்ந்து மதிப்புக்குரிய ஐயா முத்துவர்களுடைய இந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொள்வது மிகப்பெரிய உடையாகத்தான் நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த பாரத தேசத்திலே முதலாவது நிகழ்வாக எங்களுடைய நிகழ்வு அமைந்திருக்கின்றது. அதிலும் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை பொருந்திய பல கொடைகளை செய்திருக்கின்ற பல திறன்களை வாய்ந்திருந்த, அதாவது சொல்ல போனால் ஒரு மனிதன் ஒரு சேலத்தை ஆண்டிருப்பார் தன்னுடைய வாழ்நாளிலே. ஐயாவுடைய வாழ்நாளிலே இடம்பெற்றிருக்கின்ற விடயம் என்பது இங்கே வந்திருப்பவர் போகின்ற பொழுது நான் உண்மையில் பிரமித்து போறேன். ஒரு மனிதனால் தன் வாழ்நாளில் இவ்வளவு பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுமா, இல்லை மக்களுக்கு அவர் சேவையாற்ற முடியுமான்னு சொன்னால் அது எங்களுடைய மதிப்புக்குரிய முத்து ஐயா அவர்களால் மட்டும் முடியும். அவ்வளவு சேவைகளை வழங்குகிறார். தன்னலம் கருதாது தான் பொதுநலம் கருதி சேவைகள் ஆற்றியிருக்கின்றார் சொல்லி சொன்னால் இந்த மண் பெற்ற ஒரு பெரும் பேராகத்தான் இருக்கின்றது. இந்த விடயத்திலே நாங்கள் என்னுடைய சார்பிலும் சரி, என்னோடு கூட வந்திருக்கக்கூடிய தம்பி டெனிஸ் அவர்களுடைய சார்பிலும், எங்களுடைய ஈழத்தமிழர்கள் சார்பிலும் ஐயாவுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று சொல்லியும், இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டியும், இந்த மண்ணினுடைய பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று என்னுடைய பெரும் மதிப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த கொடி தொடர்ச்சியாக நாற்பது வருஷம் ஏற்றிருக்கின்றார். அந்த கொடியை நாற்பது வருஷம் ஏற்றிருக்கின்றார். அந்த கொடி மீது அவர் கொண்டிருக்கின்ற பற்றத்தை தான் கூற வேண்டும். உண்மையில் இந்த கொடிக்காக எங்களுடைய ஈழ தேசத்தில் கூட பல வரலாறுகள் சம்பவம் நடந்திருக்கிறது. அதில் ஒரு வலயத்தை வந்து சுருக்கமாக கூறிவிடுகின்றேன். எங்களுடைய ஈழ விடுதலை போராட்டம் நடைபெற்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த போராட்ட இறுதி நாட்களிலே அந்த இடத்துல நாம் நிற்கின்றோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பதினேழாம் தேதி அந்த போராடிய ஒரு வீரர் கடைசி நிமிடத்திலே தன்னுடைய அந்த எங்களுடைய தேசிய கொடியிலே தன்னுடைய உடைக்குள்ளே மறைத்திருக்கின்றான். அங்கே போர் புரிந்தவர்கள் அவனை பலவங்காரமாக கட்டி வைத்து சித்திரவதை செய்து அங்கே அறுத்து சத்தம் வருகின்றது, அறுத்து தந்தார்கள். ஆனால் அந்த இடத்தில் கூட அவன் தளரவில்லை, அந்த கொடியினை பற்றி வைத்திருந்தான். என்று அவ்வளவு ஒரு பற்றுறுதி அந்த கொடி மீது இருக்கிறான்னு சொன்னால், அதே மாதிரி தான் ஐயா நாற்பது வருஷமாக தொடர்ச்சியாக அந்த கொடியினை ஏற்றிருக்கிறார். எங்களுடைய ஈழத்தமிழர் சார்பிலே நாங்கள் உங்களை மனமாற வாழ்த்துவதிலே பெருமை கொள்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய பாடல் ஒன்றை வந்து இந்த மேடையிலே இன்று வெளியீடு செய்வதற்கும் ஐயா அவர்களுடைய எண்ணத்தின் பால் இங்கே ஒரு ஏற்பாடு இடம்பெற்றிருக்கின்றது. கள்ள சிரிப்பு களவாணி என்ற பாடல் இடம்பெற இருக்கின்றது. அந்த பாடலை வந்து நான் தான் எழுதியிருக்கின்றேன். பாடலுக்கான இசையினை அக்னி கணேஷ் அவர்கள் இசையமைத்திருக்கின்றார், பாடியிருக்கின்றார். கோபாலகிருஷ்ணரும் கோபாலகிருஷ்ணன் பாடியிருக்கின்றார். அந்த பாடத்தினை வந்து பாடலுக்கான நடிப்பினை தம்பி கணேஷ் அவர்கள் நடத்தியிருக்கின்றார். இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் சேர்ந்த என்னுடைய மதிப்புரிய அண்ணன் ஆர் அவர்கள் சேர்ந்திருக்கின்றார். இந்த இடத்திலே எங்களுக்கு அந்த வாய்ப்பினை வழங்கி இந்த அங்கீகாரத்தினை வழங்கிய மதிப்புக்குரிய ஆறாண்ணன், அந்த குழுமம், மதிப்புக்குரிய ஐயா அவர்கள், இந்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது நன்றிகளை கூறி ஐயா மீண்டும் மீண்டும் வாழ்த்து கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களுடைய நன்றி, வணக்கம்.